துதியங்கள் பாடி, கர்த்தரேசு பாலகருக்கு துதியங்கள் பாடி. ஓடி பெத்லகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி.
பையன் நான் எங்க பையன் இல்லையே, பையன் போட்டு
பைபிள் கொஞ்சம்.
இல்லையா?
சேனைகளின் கர்த்தாதி கர்த்தாவுக்கே.
நமஸ்தே, நமஸ்தே.
We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas.
We wish you a Merry Christmas and a Happy New Year. A Happy New Year. A Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
Tiruvannamalai பரிசுத்த பவுலின் ஆலயத்தின் சார்பாக அன்பு குடும்பத்தாருக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy Christmas.
ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி, அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்திற்கும் அதன் சமாதானத்திற்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும்.
ஜெபிப்போம். சமாதானத்திற்கு ஊற்றாகிய எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அன்பு குடும்பத்தாருக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் இந்த பிறப்பின் வாழ்த்துதலை இந்த குடும்பத்திற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே எங்களுக்காக ஆண்டவரே மனிதனாய் பிறந்த எங்கள் இயேசு கிறிஸ்து இந்த குடும்பத்திற்கு